Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூலை ரெண்டு செவ்வாய்க்கிழமை ஈரோடு மார்க்கெட்டில் மஞ்சள் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். இன்றைய மஞ்சள் விலை நேற்றைய மஞ்சள் விலையை விட சற்று இறக்கம் கண்டுள்ளது. ஈரோடு ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மஞ்சள் வரவு, அதாவது அரைவல் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது மூட்டை. இதில் விற்பனையான மூட்டைகள் முந்நூற்றி இருபத்தி மூணு. டோட்டல் லாட் பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு. ஒரு குவிண்டால் விரலி மஞ்சள் பத்தாயிரத்துலேருந்து பத்தாயிரத்தி இரந எண்ணூற்றி இருபத்தஞ்சி முதல் பதினாறாயிரத்தி எழுநூற்றி பத்து வரை விற்பனையாயிருக்கு. ஒரு குவிண்டால் கிழங்கு குறைந்தபட்சம் ஒன்பதாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சி முதல் அதிகபட்சம் பதினஞ்சாயிரத்தி நூற்றி எண்பது வரை விற்பனையாயிருக்கு. மஞ்சளின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.